விட்டதை பிடிக்குது விஜய் டிவி. மல்லு கட்டின Manimegalai and Priyanka settle நடந்ததை உடைத்த பிரபலம். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ Manimegalai and Priyanka ரெண்டு பேருக்குள்ளேயுமே ஈகோ வெடித்து கிளம்புன நிலையில் விஜய் டிவி பிரபலம் ஒருத்தங்க கொடுத்துள்ள பேட்டி பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரலாகிட்டு வருது. காரணம், குக் வித் கோமாளி ஷோவில் அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இப்போது அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ Manimegalai vs Priyanka விவகாரம் பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம் எடுத்தது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் அடங்கிட்டு வருது. இருந்தாலும் இந்த பிரச்சனையினுடைய உள்ளார்ந்த விஷயம் முழுமையாக வெளிவரலை. ஆனால் யாரெல்லாம் மணிமேகலைக்கு சப்போர்ட் பண்ணாங்களோ அவங்களுடைய பதிவுகள் நிறையவே டெலீட் பண்ணப்பட்டிருக்குது. விஜய் டிவியினுடைய பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு பிரியங்காவுக்கு ஆதரவை தர ஆரம்பிச்சிட்டாங்க. அத்தோட மணிமேகலையையும் மறைமுகமாக விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அமானுஷ்யம், செருப்பு, தொடைப்பம் இந்த மாதிரியான நிறையவே பதிவுகளை மணிமேகலைக்கு எதிராக பதிவிட்டாங்க. இப்படியெல்லாம் ஒரு பெண்ணை அவமானப்படுத்தணுமா அப்படிங்கிற மாதிரி மணிமேகலையினுடைய ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஆதங்கத்தோட கேள்வி எழுப்பவும் ஆரம்பித்தாங்க. இந்த அளவுக்கு விவகாரம் முற்றிருக்கிற நிலையில விஜய் டிவி பிரபலமான Saranya பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேட்டி ஒன்றில் பேசியிருக்கிறாங்க. அந்த பேட்டி வைரலாகுது. காரணம், சம்பவம் நடந்ததா சொல்கிற அந்த குறிப்பிட்ட நாளில் அந்த ஷூட்டிங்கில் பார்த்தீங்கன்னா சரண்யாவும் அங்கே இருந்திருக்கிறாங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில். ஸோ லிட்டில் டாக்ஸ் அப்படிங்கிற சேனலுக்கு அவங்க கொடுத்த பேட்டியில் குக் வித் கோமாளி பற்றின தன்னுடைய அனுபவங்களை Saranya ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அப்போது Manimegalai Priyanka விவகாரம் குறித்தும் Saranya கிட்ட பேசியிருக்கிறாங்க. ஸோ குக் வித் கோமாளி யாரையுமே இறக்கி விடாது, ஏற்றி மட்டும் தான் விடும். நான் அந்த ஸ்பாட்லேயே இருந்து கண்ணாலேயே பார்த்தாலும் கூட சம்மந்தப்பட்டவங்களுக்கு தான் அது தெரியும். எதுக்காக ஒருத்தங்க கத்துனாங்க, எதுக்காக அவங்க இதை எதிர்பார்த்தாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவங்க ரெண்டு பேருக்கும் அத்தனை வாரமாக கூட இருக்கிறவங்களால கூட அதை ஜட்ஜ் பண்ண முடியாது. என்ன வார்த்தை இவங்க சொல்லி அவங்கள குத்தி இருக்கும், என்ன வார்த்தை பதிலுக்கு சொன்னது இவங்களுக்கு வலிச்சிருக்கும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ சம்மந்தப்பட்ட ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்க வேண்டிய விஷயம் தான் இது. அப்படி இல்லைன்னா சண்டை போட்டுக்க வேண்டிய விஷயம். அத்தோட இதில் சம்மந்தப்பட்ட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இவங்க தான் உட்காந்து பேசிக்கணும். உள்ளே இருந்து வேடிக்கை பார்த்தவங்களுக்கு எல்லாம் கரெக்டாக அதை சொல்லிட முடியாது. இவங்க என்ன சொல்லி அவங்க அதுக்கு இவ்வளோ பெரிய முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிறது அவங்க ரெண்டு பேருக்கும் மட்டும் தான் தெரியும். இந்த மாதிரி Saranya தெரிவிச்சிருக்கிறாங்க. சில நாட்களுக்கு முன்னாடி இதே குக் வித் கோமாளியில் பங்கேற்று வர புகழ் பார்த்தீங்கன்னா இதே கருத்தை தான் சொல்லியிருந்தார். சம்மந்தப்பட்ட ரெண்டு பேரும் தான் உட்காந்து பேசிக்கணும் இந்த மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்போ சரண்யாவுமே பார்த்தீங்கன்னா அதே கருத்தை தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆக Manimegalai பிரியங்காவுக்குள்ள உண்மையிலேயே என்னதான் பிரச்சனை அப்படிங்கிறது குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு சம்பவம் நடந்த நாள்லையும் கண்ணெதிரே பார்த்த புகழ், Saranya ஸோ இவங்க எல்லாராலையுமே கணிக்க முடியலையாம். இந்த பதில்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரசிகர்களால் உற்று கவனிக்கப்பட்டுட்டு வருது. அண்ட் குக் வித் கோமாளி அடுத்த சீசன் சீக்கிரமே ஆரம்பமாக போகிறதுனால தான் இப்படி பிரபலங்கள் வெளிப்படையாக எதையுமே பேசாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் சலசலக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பழைய நிகழ்ச்சியான குக் வித் கோமாளி பார்த்தீங்கன்னா இப்போ குக்கு வித் விஜய் ஸ்டார்ஸ் அப்படிங்கிற மாதிரி புது பொலிவோட பார்த்தீங்கன்னா மறுபடியும் வரப்போகுதான். இதில் விஜய் டிவி ஸ்டார்ஸ் எல்லாருமே இணைந்து குக்கிங் ஸ்டார்ஸ் அப்படிங்கிற மாதிரியா அதில் சமைக்க போகிறாங்களாம். ஸோ நடுவர்களாக செஃப் தாமு அண்ட் மாதம்பட்டி ரங்கராஜ் ரெண்டு பேரும் தான் பங்கேற்க போகிறதா தெரியுது. விட்டதை பிடிக்கிறதுக்காக இப்போ விஜய் டிவி முயன்றுட்டு வர நிலையில் சரண்யாவினுடைய இந்த பேட்டியுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வைரலாகிட்டு வருது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.